சரி.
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 Chhota Bheem Chhota Bheem Chhota Bheem Chhota Bheem.
அனைவரும் வருக,
ஆதரவு தருக.
ஒன்றுமில்லை. இன்னைக்கு வந்து நாம் வந்து தூய தமிழ் பேசும் ஒரு
போட்டியை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
உரையாடல்.
ஏதோ ஒன்று.
ம்
ஒரு போட்டி.
ம் நான் ஒரு
கழுதை.
நான் ஒரு சவால் விடுகிறேன் உங்கள் இருவருக்கும்.
ம்
உங்களால் குறைந்தது ஒரு ஆறு திருக்குறளை என்னிடம் கூற முடியுமா?
ஆறு.
ஆறு திருக்குறள்.
ஆறு திருக்குறள்.
ஆறு திருக்குறள்.
சொந்த திருக்குறள் கூறலாமா?
சொந்த திருக்குறள் எல்லாம் கூறக்கூடாது.
ஆறு திருக்குறள்.
ஆறு திருக்குறள்.
நான் மூன்று, இவன் மூன்று, ஆறு.
ஆஹா, நீ ஆறு இவன் ஆறு,
நீ ஐந்து, நான் ஒன்று, ஆறு.
சித்தப்பா தலையில சுத்தி வந்துடுச்சு.
ஆறு ஆறு திருக்குறளை கூறுங்கள்.
கூற வேண்டுமா?
அப்பொழுது என்றால் பன்னெண்டு என்று வருகிறது. சி பன்னெண்டு வருகிறது.
உங்களால் முடியுமா?
முடியும்.
நான் முயற்சி செய்கிறேன்.
ம்
முதலில் நான் சொல்கிறேன்.
நான் சொல்கிறேன்.
நான் சொல்வதை அவர் பிட்டடித்து விடுகிறார்.
நோ நோ ஆ S S S S அதனால் விட்டா தமிழில் உரையாடுகிறாய்.
ஆபாச பேச்சு.
அதாவது இன்னும் ஆரம்பிக்கவில்லை.
தமிழில் தமிழில் உரையாடினால் இன்னும் ஒரு திருக்குறளை நீ கூற வேண்டும்.
அது முடியாது.
ஆங்கிலத்தில் உரையாடி உரையாடினால்.
தமிழில் உரையாடினானா?
ஆ சாரி, ஐயோ சாரி.
பாத்தீங்களா என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
போரு போரு போரு. ஆங்கில வார்த்தை உன் வாயில் அடுத்து வந்தால் ஆறு என்பது ஏழாக மாறிவிடும்.
ஓ,
ஒவ்வொரு ஆங்கில வார்த்தைக்கும்
இங்க ஆறே தெரியாது. நீ அதை ஏழு எட்டு என்று கூட்டி விட்டு போனால் நான் ஐந்து திருக்குறள்.
ஐந்து திருக்குறள். ஓகே, ஐந்து திருக்குறள் சொல்லவில்லை என்றால் நீ வந்து தமிழ் மகன் அல்ல.
ஐந்து திருக்குறள் சொல்லவில்லை என்றால் அவன் தெலுங்கு மகனா?
சவால் என்னவென்றால்
ம் ஐந்து திருக்குறள் கூற வேண்டும். சவால் என்னவென்பதை தயவு செய்து முடிவு செய்யுங்கள்.
நீ ஒரு தற்குறி என்று நீயே கூற வேண்டும். அதுதான் சவால்.
ஆ ஆ
ஐந்து முறை நான் ஒரு தற்குறி, நான் ஒரு தற்குறி என்று ஐந்து முறை கூற வேண்டும்.
எப்படி?
பந்தயத்துக்குள் செல்லாமலே தான் ஒரு தற்குறி என்பதை ஒத்துக்கொண்டார்.
ஒண்ணும் தெரியாத மண்ணுக்குரிய.
நான் ஐந்து குறள் கூறிவிட்டால் நீ தற்குறி என்று ஒத்துக்கொள்ள வேண்டும்.
ம்
அவர் ஐந்து குறள் கூறிவிட்டால் நீ தற்குறி என்று ஒத்துக்கொள்ள வேண்டும். தனித்தனியாக. ரெண்டு பேரும்
கூடுதலாக எந்த ஒரு
ஆ
இணைந்தல்ல, தனித்தனியாக.
எத்தனை தடவை ஒத்துக்கொண்டாலும் தற்குறி தற்குறி தானடா.
ஓகே, அவர் தற்குறி.
தெரியுது, நீ மூடு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு.
என்ன இது?
ஒன்று ஆ
என்னென்ப ஏழை எழுத்திரும்ப இவ்விரண்டும் கண்ணன்ப வாழும் உயிர்க்கு.
ரெண்டு
எப்பொருள் யாரார் வாழ்க்கை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
ரைட்டு
அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும்.
ஆ
உம் அன்பிலார் எல்லாம் தமக்கு.
பிட்டு அடிக்க
ஆங்கில சொல் என்ன?
என்னது?
இங்க என்ன நடக்குது? நீ தான் நடக்கிற.
இதற்கு அவருக்கு தண்டனை உண்டு.
ஏழு குறள் கூற வேண்டும்.
ஆறு
ஏழு குழலா?
ஆறு ஆறு.
ஆறு.
நீ எஸ் எஸ் எஸ்.
நான் நான்கு முடித்து விட்டேன்.
என்ன கூறுகிறாய்?
அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார்
ம்
ஏ, இதைத்தானடா போன முறை நாலாவது குறளாக இதுதானே.
அன்பிற்கும் உண்டோர் அழைக்கும் தாள் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும். அன்பிலார் எல்லாம் தமிழ் தமக்குரியர் அன்புடையார்
இதெல்லாம் குறளா?
ம்
என்றும் உரியர் பிறர்க்கு.
இதெல்லாம் இதெல்லாம் குறள் என்றே எனக்கு இன்றைக்கு தான் தெரியும்.
ஐந்து ஐந்து வெற்றி. இதெல்லாம் தமிழ் பாட்டிலே வரும் ஐயா.
என்னடா கூறுகிறாய்?
அப்ப நீ மனப்பாடம் பண்ணல.
அகர முதல எழுத்தெல்லாம்
நீ தற்குறி.
அட கொஞ்சம் சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றவை கற்றபின் ஆட்டலுள் ஆட்டல் அவ்வாட்டல்
ஓட்டலில் ஆட்டப்படும். Full stop.
Hotel என்பது ஆங்கில சொல்.
ஓட்டல்
ஹோட்டல் என்பது ஆங்கில சொல்.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார். சார் எஸ்ஐ சார்,
துப்பார் துப்பாய
துப்பிரத
துவும் மலை.
திருக்குறள்.
நான்கு முடித்து விட்டேன்.
நான் நான்கு முடிக்கல, எல்லாம் அரைகுறை.
அதர முதல எழுத்தல் ஆதி பகவன்
அதருமா
அடி பல்லகளெல்லாம் உடைச்சு போடுவேன்.
அதர முதல் எழுத்தா?
ஆதி பகவன் முதற்றே உலகு. கூறிவிட்டேன். ஐந்து முடித்து விட்டேன். தற்குறி நீதானடா தற்குறி.
நீ
இன்னும் ஒரு குறளை கூட நீ சொல்லல.
அவர்களே சொல்வார்கள் உன்னை தற்குறி என்று.
என்ன என் பூ
ஆ ஆ அஞ்சு அஞ்சு.
அஞ்சு சாரி ஐந்தை கூறுகிறேன்.
ஐந்து ஐந்து எல்லாம் ஒன்றுதான்.
அகர முதல எழுத்தெல்லாம்
இதுக்கு தான் படிக்கடா படிக்கடான்னு அடிச்சுக்கிட்டேன் முட்டா பசங்க.
எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு.
சரி, வேற.
துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி தூவும் மலை.
துப்பவு
தவறு தவறு.
தவறு.
இரண்டு குறள் கூறிவிட்டாய், மூன்று குறளை கூறிவிடு.
இரடா வெண்ணெய்.
சொன்னீங்க.
இந்த பேச்சு ஒண்ணு குறைச்சல்.
திருவள்ளுவர் உன்னை பார்த்து கொண்டே இருக்கிறார்.
தூக்கி போட்டு அடிக்க போகிறார் மண்டையில்.
தூக்கி போட்டு
வகுந்து விடுவேன். சரிங்க சரி. எழுத்தாணியை சங்கிலே குத்தி விடுவேன்.
சரி, உனக்கு தெரிந்த தமிழ்
புலவர்களின் பெயர் கூறு.
ம் ஐந்து புலவர்கள்.
ஐந்து புலவர்களை கூறிவிட்டு
புலம்பெயர்ந்து சென்று விடு. தமிழ்நாட்டை விட்டு புலம்பெயர்ந்து சென்று விடு.
முதல் புலவர் அண்ணன் சீமான் அவர்கள்.
ஆ, அவர் புலவர் இல்லை.
புழுவர். மூன்றாவது புலவர் அப்பா முதலமைச்சர்
I don't care.
ஐயா மாட்டிக்கொள்வாய், ஏதாவது உருப்படியாக சொல்.
உருப்படியாக ஐந்து புலவர்களின் பெயரை மட்டும் கூறிவிட்டு சென்று விடு.
நா முத்துக்குமார்.
அவர் கவிஞர், புலவர் அல்ல.
கவிஞர்.
ஏ புலவர் என்னடா?
புலவர் என்றால்
கம்பராமாயணம் எழுதியது
கம்பர். அதே போன்று
அதே போன்று
திருக்குறள் எழுதியவர் குறளரசன்.
ஐந்து புலவர்களை நீ கூற வேண்டும். கம்பரை சொன்னாய்.
திருவள்ளுவர், கம்பர்,
ம் ம்
கம்பரை நாங்கள் கணக்கில் எடுத்துக்கொள்ள மாட்டோம்.
எடுத்துக்கொள்ள மாட்டோம்.
சீவக சிந்தாமணி,
அட கொஞ்சம் சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
சீவக சிந்தாமணியா என்பதே ஒரு காப்பியம்.
ஐயா, சீவக சிந்தாமணி என்பது காப்பியம்.
அப்படியா? அதை எழுதியது யார்?
ஆமா, அதுதான் நீ சொல்ல வேண்டும்.
சேக்கிழார்.
சேக்கிழாரா?
சேக்கிழார்.
ம்
ஆமா.
ம், பெரிய புராணம்.
ஆ ஆ ஆ பெரிய புராணம்.
ம்,
ஆ
எங்கு
இரண்டு தான் வந்து இருக்கிறது.
ம்.
மூன்று வந்து விட்டது.
திருவள்ளுவர், சேக்கிழார்.
சீமானை விட்டு விட்டீர்கள்.
தமிழ் மக்களே,
சீக்கிரம் அடுத்தவரை சொல்லு.
புலவர் பேர்லாம் மிகவும் எளிது.
ஆ,
இதை கூட கூறவில்லை என்றால் நீ தமிழ் நீ தமிழன் என்று
நீல் தமிழ்
நீல் தமிழ் என்ன உளறுகிறாய்?
தலைவரே.
நீ தமிழன் என்று கூற விடாது கூறிவிடாது
கூற விடாதே.
கூற விடாதே. பாரதியார்.
ஆ, பாரதியாரும் கவிஞர் தான், புலவர் இல்ல.
ஆ, பார், இது ஆ கவிஞர் தான்.
அப்படியா?
கவிஞர் பாரதியார், கவிஞர், புலவர் இல்லை.
கலைஞர் கருணாநிதி இல்லையோ?
ஏ, புலவர் தானடா அவர்.
கவிஞர், கவிஞர், கவிஞர் பாரதியார்.
பாட்டெல்லாம் எழுதியிருக்கிறார்.
நான் குத் நான் முத்து குத்துமார்.
கவிஞர் தானா?
நான் முத்து குத்து முறா என்ன
குத்துமார்.
வளராதடா.
குத்துமுமா?
சரி சரி, பாரதியாரை கவிஞர் என்றே வைத்துக் கொள்ளலாம்.
ம்
அவர் புலவர் கிடையாது, அப்படிதானே?
ம், கவிஞர்.
ம்.
ம்
புலவர் என்றால் அரசவையில் வந்து மன்னனை துதிபாடி பரிசு பெறும் அவர்கள்தான் புலவர்.
அப்பொழுது என்றால் ஓனாண்டி
பாணபுத்திர வானாண்டி.
நீ புண்ணாக்கு.
விட்டேன். சீமான், திருவள்ளுவர், கம்பர்.
இவ இவரை தயவு செய்து தமிழ்நாட்டிலிருந்து இவருக்கு தடை என்று போட்டு அனுப்பிவிடுங்கள்.
எங்கேயாவது மலைக்காட்டு பக்கம் அடிச்சு.
வெண்ணெய்.
தடை போடுவதற்கான இடம் நெத்தியில் அது அதிகமாக உள்ளது.
சீமானு, திருவள்ளுவர், கம்பர்,
நா முத்துக்குமார் பாரதியாரே கவிஞர் என்று சொல்கிறோம், சீமானை எப்படி புலவர் என்று சேர்த்து கொண்டார். ஆனால் அவரது அவரது ஒரு புகைப்படம் இருக்கிறது, நான் வேணால் காட்டுகிறேன்.
தெரியுது, நீ மூடு.
கல்கி.
கல்கியா?
ம் புலவர் தானே?
இல்ல இல்லையா?
எனக்கு ஞாபகம் வருகிறதுடா, ஆனால் அது
மறந்து விடுகிறது. ஞாபகம் வருகிறதா? நான் மறந்து விடுகிறதா?
சொல்ல முற்படவில்லை.
என்ன?
இங்கிருக்கிறது.
சரி, ஐந்து நூல்கள்
ஏ
ஆ
அதையாவது சொல்லட்டும்.
உன்
உன்
அதுவும் அவர் என்ன சொல்வார் என்று தெரியுமா? திருக்குறள், கம்பராமாயணம், அதை தவிர்த்து வேறு எதுவும் தெரியாது.
ஆ Time pass.
நான் யோசிச்சுக்கிறேன்டா, ரொம்ப கேவலம் நினைச்சிருவாங்க.
சொல்லிவிட்டேன் அல்லவா, நீ அதற்கான இதை
ஆ
விளக்கத்தை சொல்லு.
செய்ய வேண்டும் என்றவா?
விளக்கம்.
நீ தற்குறி என்று ஒத்துக்கொள்.
என் தற்குறி.
ஐந்து முறை.
நிறுத்தும் நிறுத்தும். நான் ஒரு தற்குறி, நான் ஒரு தற்குறி, நான் ஒரு தற்குறி, நான் ஒரு தற்குறி, நான் ஒரு தற்குறி.
சுத்த மானகட்ட மன்னனாக இருக்கிறான்.
இப்பொழுது நான் சொல்கிறேன், உனக்கு மட்டும்.
கூறு. ஆ, அவ்வாறு கொடுப்பது தவறு.
என்னடா
இரண்டு பேர்.
சரி, முதலில் அவர் செய்யட்டும், முதலில் அவர் செய்யட்டும்.
பாரபட்சம் பார்க்கிறான்,
ஆ, முதலில் அவர் அவர் கொடுக்க வேண்டும்.
பாரபட்சம் பார்க்கிறான்.
பாரபட்சம் பார்க்கவில்லை, நீ செய்ய மாட்டாய் என்று கூறுகிறேன். சவால் விடுகிறேன், சவால் விடுகிறேன்.
என்ன என்ன சவா
தமிழ் மாதங்கள் தொடர்ச்சியாக ஐந்து மாதங்கள். ஏ ஆ தமிழ் மாதங்கள் ஏதோ ஒரு ஐந்து
தமிழா?
ஆ, தொடர்ச்சியா ஐந்து எதுக்கு?
மாதங்கள் அல்ல, முழு
பனிரெண்டையும் பனிரெண்டையும் கூறிவிடு.
ஏன் எனக்கு தெரியாதா?
பனிரெண்டு மாதங்கள்,
ஐந்து ஓ வேண்டாம்.
ஆறு மாதங்கள் தொடர்ச்சியாக இருக்க வேண்டும்.
ஆறு. ஐப்பசி, புரட்டாசி, மாசி, பங்குனி.
ம்,
மார்கழி.
நிறுத்துறா.
மார்கழியா?
கரெக்டு தான், சரிதானே?
இவரை பாராட்டுவதா இல்லை காரி துப்புவதா என்று எனக்கு தெரியவில்லை.
கூறு.
ஐந்தாவது புரிந்து வைத்துக் கொண்டிருக்கிறாரே என்று சந்தோஷப்படவா, இல்லை ஐந்து தான் கூறினார் அதையும் தவறாக கூறினார் என்பதை காரி துப்பவா என்று நான்.
ஏ
இதுக்கு தான் படிக்கடா படிக்கடான்னு அடிச்சுக்கிட்டேன்.
அதாவது ஐந்து மாதங்களை கூறிவிட்டார். ஆனால் ஐந்து மாதங்களின் வரிசை தவறு.
தவறு. மார்கழி மாதமும் நாயை வைத்துத்தான் இவர் மார்கழி என்று கூறியது எனக்கு தெரியும்.
எனக்கு எனக்கும் புரிந்தது.
கூறவா கூறவா?
கூறு
சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி,
சத்தமாக.
ஏ ஆமா,
கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி.
ஆனி. ஓகே,
இதில் எட்டாவது மாதம் என்னவென்று கூறுபோம்.
Delivery sir. உனக்கு பன்னீர் வேண்டியதா?
எட்டாவது மாதம் தமிழ் எட்டாவது மாதம்
இருடா இருடா. கடைசியாக என்ன கூறினாய்? கடைசி மாதம் பங்கு.
பங்குனி.
அதுக்கு முன்பு அதுக்கு முன்பு
அப்படியே அவர் எட்டாவது வருகிறார்.
எங்கே வருகிறார் என்பது எனக்கு புரிகிறது. இவருக்கு ஒரு தைரியத்தை கொடு.
எதற்குடா?
நீ
என்னடா இது? என்ன
இங்க என்ன நடக்குது? நீ தான் நடக்கிற.
நான் வந்துட்டு தைரியமா என்னடா வளர்ற?
நீ
இப்ப நான் வளர்றேன்னா நீ வளர்னியா?
ஏய், நான் சரியா பேசுறேன்? சரியா தான் இருக்கு.
இப்பொழுது ரீசெண்டாக ரிலீஸ் ஆன ஒரு பாடல்,
ரீசன் என்பது ஆங்கில வார்த்தை.
ஆ இரு, சமீபமாக சமீப காலத்திய பாடல் ஒன்றை நீங்கள் ஆங்கில வார்த்தை இல்லாமல் தூய தமிழில் பாட வேண்டும்.
ஒரு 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 வாக்கியம் அல்லது இரண்டு வாக்கியம், முழு பாடல் எல்லாம் பாட முடியாது.
இல்லை, ஒரு பல்லவி.
பல்லவி என்றால் என்னது என்று தெரியாது,
என்று
ரைட், ஆள.
எனக்கு தெரியாது.
பல்லவி என்பது
அந்த முதல் முதல் ஒரு நான்கு வரிகள் சேர்ந்தாப்புல் இருப்பது போல் இருக்கிறது தான் அந்த இது, அந்த பல்லவி என்று கூறுவார்கள்.
எனக்கு வந்து சங்கீதத்தில்
அதனால செய்ய வேண்டும். ஓகேவா? சி சரியா? ஊரும் பிளட்டு அந்த பாடலின் நான்கு வரிகளை.
அதன் வரிகளே எனக்கு தெரியாது ஐயா.
எனக்கு ஒரு மயம் தெரியாது எனக்கு.
அது எனக்கு தெரியாது ஐயா,
அந்த வரிகளே எனக்கு தெரியாது.
உனக்கு தெரியும், நீ சற்று முன்பு பாடினாய், நான் கேட்டேன். வாயை உடைத்து விடுவேன். அதில் வரும் நான்கு வரிகளை தூய தமிழில் சொல்ல வேண்டும். இவன் முடித்ததும் அடுத்தது நீ.
ஆஹா, அவனா நீ?
எனக்கு அதன் வரிகள் தெரியவில்லை நிஜமாக.
சரி, ஓகே, இவனை முடித்து விட்டதும்
ஊரும் ரத்தம் பத்தாயிரம் ஒளிவட்டம் கொண்டு
சரி சரிதான்.
அச்சாடு
அடித்து ஆடு.
அடிச்சாடு ஆ நீ எத்தனையோ. அதற்கப்புறம் வரிகள் நிஜமாக தெரியவில்லை.
உனக்கு கூகுள் கூகுள் அந்த பாடலை தமிழில்
கூகுள் என்பதன் தமிழாக்கம் என்ன?
கண்டுபிடிடா வெண்ணெய். அதுக்கு தான் நான் குறித்தேன் சி குடித்தேன். ஏய் நோ,
அதுவும் அதுவும் கூகுளில் தான் தேடுவோம்.
நான் திருக்குறளை பார்த்ததற்கு என்னை தற்குறி என்றாய், திருடன் என்றாய்.
ம்.
நீ மட்டும்
கூகுள் என்பது பெயர், அதற்கான பொருள் ஒன்றும் கிடையாது. அதனால் கூகுளை கூகுள் என்றுதான் கூற முடியும்.
இருக்கிறது,
கூகுளுக்கு தமிழ் பெயர் இருக்கிறது.
அது எனக்கு தெரியும், இருக்கிறது உனக்கு தெரியவில்லை என்று சொல்றா தற்குறி.
எனக்கு தெரியவில்லையே.
எனக்கு தெரியும்.
உதவுங்கள், உதவுங்கள். கூகுள் என்பதற்கான தமிழாக்கம் எனக்கு தெரியவில்லை.
சரி, அந்த ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லிவிடு, எனக்கு தெரியாது.
ஆ, கூகுள் என்பதற்கு நேரடியாக ஒத்த சொல் கிடையாது. ஏனெனில் அது ஒரு நிறுவனத்தின் பெயர். இதைத்தான் நானும் சொன்னேன்.
அதற்கு கீழே கோராவில் பதிவிட்டு
அது கூகுள் என்பதன் தமிழ் அர்த்தம் முதலில் முதல் முதலில் கூகுளில் தமிழ் பெயர் என்ன?
தேடல் பொறி,
தேடல் பொறி.
தேடல் பொறி,
ஆ
இஸ் ஓ சரி, தேடல் பொறி.
தேடல் பொறி,
ஆ ஓகே. ஐயோ சரி. ஆ ஆ
பாடு.
பாடா.
தேடல் பொறி.
தேடல் பொறி, தேடல் பொறி செய்து பார்த்தேன் அண்டத்திலே இவன் போல
உலகத்தில்
உலகமே தமிழ் தான் ஐயா.
ஒரு பித்தனும் பிறக்கவில்லை.
நான் பாட்டு எழுதுவேன் மாதிரி.
கிறுக்கன் பைத்தியம்.
அதுவும் தமிழ் தான் அல்லவா?
கிறுக்கன், கிறுக்கன் என்பது தூய தமிழ் கிடையாது.
உலகமும் தமிழ் தான்.
பித்தன், ஆ உலகம், அண்டம் என்பது தூய தமிழ்.
அண்டம் ஓகே.
என்னங்கிற இப்ப?
யாகு என்பது நிறுவனம் பெயர். அதனால் ஆ யாகு யாகு செய்து பார்த்தேன் அண்டத்திலே.
பாலிமர் நியூஸ் வாசிக்கிறது போல் வாசிக்கிறார்.
இல்லை இல்லை.
சிரிக்காத சொன்னா எனக்கு அசிங்கமா இருக்குது.
எள்ளுவைய மூக்கலையே ஏறெடுத்தும்
ஆ ஆ
அண்டத்திலே
பார்க்கலையே அண்டத்திலே
யாகு யாகு பண்ணி செய்து பார்த்தேன் அண்டத்திலே இவன் போல இவன் போல ஒரு மறுபடியும்
போல
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
பித்தன் தான்.
ஒரு தற்குறி பிறக்கவில்லை.
ஆ இவன் போல ஒரு தற்குறி பிறக்கவில்லை பிறக்கவில்லை.
போறக்கவில்லையா போறக்கவில்லையா?
ஆ ஓகே சி சரி. ஆ டேட்டிங் என்பதற்கான பொருள் வந்து
டேய்
தேநீர் அருந்த செல்வது என்று கூட நாம் வைத்துக் கொள்ளலாம்.
அப்படிலாம் வைத்துக் கொள்ள முடியாது.
முடியாது.
பேச்சு ஒண்ணு குறைச்சல்.
வச்சுக்கணும்.
உன் உன் இஷ்டத்திற்கெல்லாம் வைத்துக் கொள்ள முடியாது.
அப்ப என்ன
இஷ்டம் என்ன பேசிக்க.
டேய் என்னடா எல்லாத்தையும் பார்க்கறான்.
அதையும் இவன் தேடுகிறான்.
என்னை மட்டும் திருக்குறளை பார்த்ததற்கு தற்குறி என்று சொன்னான் இந்த தற்குறி.
கூகுள் கூகுள் பாட்டை முழுவதும் கூகுளிலே டிரான்ஸ்லேட் செய்கிறான் இவன்.
பித்தன், அரப்பித்தன்.
டேட்டிங் டேட்டிங் என்பது சரி காதல் வைத்துக் கொள்ளலாமா? நாம் எடுத்துக்கொள்வது தான்.
இல்லை, அது காதல் என்பது லவ்.
டேட்டிங் என்பதற்கு பல பொருள்கள் உள்ளது.
டேட்டிங் என்பது வெளியே சுத்த செல்வது.
சரி, சுத்த செல்வது என்னடா பாட்டு மாதிரியே இல்லை. ஐயோ, நான் முதல் இரண்டு வரி பாடிவிட்டேன், அதுதான் முதல் பல்லவி என்று கூடுவார் கூறுவார்கள்.
கூடுவார்கள்.
நான்கு வரிகள்,
இரண்டு வரிகள் தான் முடியும்.
நான்கு வரிகள், இரண்டு வரிகள் தான் முடியும்.
அது
இரண்டு வரிகள் தான் இவன் முடித்து விட்டு இருக்கிறான். டேய் ஆமாடா.
இவ்வாறு முடித்துக் கொள்ளலாம். ஆத்திசூடி சொல்லிவிட்டு முடித்துக் கொள்ளலாம்.
ம் ஓகே.
நீதான் கூற வேண்டும்.
ஆத்திச்சூடின்னா
அப்படின்னா உன் தலையில கல்ல தூக்கி போட்டு கொல்றது.
முடித்துக் கொள்ளலாம்.
ஔவையார் எழுதிய
ஔவையாரே கொன்று விட்டார் ஐயா.
ஆ ஓகே.
ஆத்திச்சூடி.
கேளு மகனே கேளு, நீ வாய மூடி கேளு. தமிழில் முதல் முதல்ல
இது விஜய் ஆண்டனி எழுதின ஆத்திச்சூடி.
ஆத்திச்சூடி அந்த ஆத்திச்சூடி அல்ல.
படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லு.
நான் என்று நான் வேண்டுமென்றால் முதல் வரி கூறவா?
ஆ
அறம் செய்ய விரும்பு.
கூடானாலும்
ஆறுவது சினம். மூன்றாவது வார்த்தை நீ சொல்லு, நான்கு இவன் சொல்றான்.
ஆ நீ நீ கொடு.
அறம் செய்ய விரும்ப ஆறுவது சினம், இயல்வது கரவேல்.
ஆ ஆ ஈவது விளக்கேல்.
ம்
ஆ ஊ ஊ சொல்லு. சொல்லுண்ணே.
முடித்து விட்டேன். என்னுடைய வேகத்துக்கு உங்களால் ஈடு கொடுக்க முடியவில்லை.
சரி திரும்ப சொல்லு, நாங்கள் ஈடு கொடுக்குறோம்.
ம் நீ சொல்லு.
ம் ஊ நீ ஏன் அவர் சொல்ல மாட்டார், நீ சொல்லு.
ஊ சொல்லவில்லை அவர்.
அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம்,
இயல்வது கரவேல் ஈவது விளக்கேல்.
இயல்வது கரவேல், ஈவது விளக்கேல்,
என்ன என் சிரிக்கிற?
உடையது விளம்பேல்,
ம் ஊக்கமது கைவிடு.
ஊறுவது சினம்,
ஊறுவது
அடி பல்லகளெல்லாம் உடைச்சு போடுவேன்.
ஊக்கம் அது கைவிடல்,
என்னெழுத்து இகழேல் ஆறுவது பொண்ணா.
ஆறுவது பொன்.
எய்வது கரவேலா.
இது
எனக்கு மறந்துருச்சு. இவரு கூட பேசி பேசி எனக்கு ஆத்திச்சூடி மறந்துருச்சியா.
சொல், அப்ப நீ ஃபுல்லா சொல்லு.
அறம் செய்ய விரும்ப ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விளக்கேல், உடையது விளம்பேல், ஊக்கமது கைவிடல், என்
என் ம் ம் இகழேல்
என்னெழுத்து இகழ்வேல், ஏய் இகழேலா, எய்வது
அம்பு
நீ வந்து
ஏதனம் ஏற்பது இகழ்ச்சி.
ஏ ஆ ஏற்பது இகழ்ச்சி, ஐயமிட்டு உன் ஒப்புரவு ஒழுக
ம்
அடி பல்லகளெல்லாம் உடைச்சு போடுவேன்.
ஒழுகுல ஒழுகல ஒழுகு.
ஒழுகு. அதுக்கப்புறம்
ம் ஓ
ஓடுவது
ஓடுவது ஓனா ஓதுவது
கால்கள்.
ஓதுவது கை ஒளியலா,
ஒளியே. அவ்வியம் பேசியால் அக்கம் சுருக்கு.
அவ்வியம் பேசல் அக்கம் சொல்.
அவ்வளோதான், அவ்வளோதான் முடிஞ்சது.
பாய்.